இந்து முன்னணி மாநில தலைவர் கடேஸ்வரா சுப்பிரமணி தாராபுரம் ஆஞ்சநேயர் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு திருப்பதி தேவஸ்தான வழங்கும் லட்டில் மாடு, பன்றி, மீன், பாமாயில் ஆகிய எண்ணெய்களை பிரசாதத்தில் கலக்கிய நபர்களை ஆஞ்சநேயர் தண்டிக்க வேண்டும் என சூறை தேங்காய் உடைக்கும் போராட்டத்தை இன்று மாலை தாராபுரம் ஆஞ்சநேயர் கோவில் வளாகத்தில் தொடங்கி வைத்தார். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வருகை தந்த இந்து முன்னணி மாநில தலைவர் கடேஸ்வர சுப்பிரமணி தாராபுரம் ஆஞ்சநேயர் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் தெரிவித்தது, திருப்பதி ஏழுமலையான் உடைய புனித தன்மையை கெடுப்பதற்காக திருப்பதி லட்டில் மாட்டுக் கொழுப்பு, பன்றி கொழுப்பு, மீன் எண்ணெய் போன்றவற்றை கலக்கிய நபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதனை கண்டித்து வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை தமிழ்நாடு முழுவதும் ஆஞ்சநேயர் கோவில்களில் வழிபாடு செய்து அவர்களுக்கு உரிய தண்டனை வழங்க வேண்டும் என்று ஆஞ்சநேயர் இடத்தில் முறையிடுவதற்காக இந்து முன்னணி சார்பில் அறிவிக்கப்படுகிறது. மேலும் திருப்பதி தேவஸ்தானத்திற்கு ஏழுமலையானை தரிசனம் செய்வதற்கு வெளிநாடுகளிலிருந்து பலரும் வருகின்றனர். பயபக்தியுடன் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு செல்கின்றனர். அவர்கள் பிரசாதமாக வாங்கும் திருப்பதி லட்டை தங்களது வீடுகளில் சாமி படங்களின் முன்பு வைத்து தரிசனம் செய்து அவர்களும் சாப்பிட்டு பிற நண்பர்களுக்கும் கொடுக்கிறார்கள். இந்த நிலையில் ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டி என்றவர் கிறிஸ்துவர் முதலமைச்சராக இருந்தபோது கொழுப்பு எண்ணெய்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளது என ஆய்வின் முடிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை தற்போது ஆந்திர மாநில முதலமைச்சராக இருக்கும் சந்திரபாபு நாயுடு தெரிவித்துள்ளார். அதேபோல தமிழ்நாட்டின் பல்வேறு கோவில்களில் மாமிச எண்ணெய்களை பயன்படுத்துவதாக சுப்ரீம் கோர்ட் தெரிவித்திருந்தது. தமிழ்நாட்டில் உள்ள கோவில்களில் வழங்கப்படும் பிரசாதங்களை இந்து அறநிலைத்துறை அதிகாரிகள் ஆய்வு மேற்கொள்ள வேண்டும். இந்து கோவில்களின் புனித தன்மையை கெடுக்கும் விதத்தில் பல நக்சல்வாதிகள் மற்றும் நாத்திகர்கள் தொடர்ந்து பேசி வருகிறார்கள். அவ்வாறு பேசும் நபர்களை கண்டறிந்து அவர்கள் மீது தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் சீமான் போன்ற கிறிஸ்துவர்கள் திருப்பதி லட்டு சாப்பிட்டுவிட்டு வந்தவர்கள் இறந்தா போய் விட்டார்கள் என கேள்வி எழுப்பியுள்ளார். ஏனென்றால் சீமான் ஒரு கிறிஸ்துவர், அவர் சீமான் அல்ல சைமான் என கட்டாயமாக தெரிவித்தார். தமிழ்நாட்டில் பழனிக்கு பஞ்சாமிர்தம் பிரசாதமாக முருகன் கோவிலில் வழங்கப்படுகிறது. அதேபோல திருப்பதி தேவஸ்தானத்தில் பெருமாளுக்கு பிரசாதமாக லட்டு வழங்கப்படுகிறது. மேலும் ராகுல் காந்தி அவர்கள் வெளிநாடுகளில் நமது நாட்டை பற்றி அவதூறாக பேசி வருகிறார். அதனை இந்து முன்னணி வன்மையாக கண்டிக்கிறது என இவ்வாறு பத்திரிகையாளர்களுக்கு இந்து முன்னணி மாநில தலைவர் கடேஸ்வர சுப்பிரமணி தெரிவித்தார். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்திலிருந்து நமது செய்தியாளர் முருகேசன்.
பிரசித்தி பெற்ற ஏழுமலையான் திருப்பூரினுடைய திருப்பதி திருப்பதியினுடைய புனிதத்தன்மையை கெடுப்பதற்காக செய்தி சதி செய்தவர்களை தண்டிக்க வேண்டி வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை தமிழ்நாடு முழுவதும் ஆஞ்சநேயர் கோயிலில் வழிபாடு செஞ்சு அவர்களுக்கு உரிய தண்டனை வழங்க வேண்டும் என்று ஆஞ்சநேயர் இடத்துல முறையிடு முறையிடுவதற்காக இந்து முன்னணி முடிவு செஞ்சிருக்கின்றது. அங்கே திருப்பதி அப்படின்னா வெளிநாட்டிலேருந்து வரக்கூடியவங்க கூட பயபக்தியோடு அந்த கோயிலுக்கு போய் வழிபாடு நடத்துகிறார்கள். குறிப்பாக அங்கே லட்டு அப்படின்னா அந்த லட்டுக்காக கீழ் நின்று எந்த அளவுக்கு அந்த வெங்கடாஜலபதி பயபக்தியோட வழிபாடு நடத்துகின்றார்களோ அந்த அளவுக்கு அந்த லட்டை வாங்குவதற்கு கீழ் இருப்பாங்க. அந்த லட்டு வாங்கி கொண்டு வந்து வீட்டில் பூஜை ரூமில் வச்சு பயபக்தியோட தன்னுடைய உறவினர்கள் நண்பர்களுக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு அது பிரசித்தி பெற்றது. போன ஆட்சியில் ஒரு கிறிஸ்துவ முதலமைச்சராக இருந்தார். அது சரியாக ஆய்வு செய்யாமல் விலங்கின கொழுப்பு கலந்ததாக இப்போ ஆய்வு செஞ்சு இந்த அரசாங்கம் ஆய்வு செஞ்சு இப்போடைய முதலமைச்சர் அதை வெளியிட்டிருக்காரு. அவங்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும். நம்ம தமிழ்நாட்டிலையும் கூட சுப்ரீம் கோர்ட்டு சொல்லியிருக்குது, ஹைகோர்ட்டு சொல்லியிருக்குது, இங்கே இருக்கக்கூடிய பிரசாதங்கள்லாம் வந்து ஆய்வு செய்யணும் அப்படி சொல்லியிருக்காங்க. பழனியும் கூட, பழனின்னா எப்படி திருப்பதிக்கு லட்டோ, பழனின்னா பஞ்சாமிர்தம், அதுலேயும் கூட சரியாக கலப்படம் இருக்குதுன்னு அங்கே இருக்கவங்கெல்லாம், அங்கே இருக்க பெரியவர்கள் சில மடாதிபதிகள்லாம் தகவல் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் ஆய்வு செய்யணும் அப்படின்னு நாம் இதை கேட்டுக்கிறோம். இந்த கோயிலினுடைய புனித தன்மையை கெடுக்கிறதுக்காக பல்வேறு நாத்திக வாதிகளும் நக்சலைட்டுகளும் ஹிந்து இந்துனுடைய வழிபாடுகளை கொச்சைப்படுத்த வேண்டும் என்று சதி செய்கின்றார்கள். இவர்களெல்லாம் கண்டுபிடித்து உரிய தண்டனை வழங்க வேண்டும். இந்த இதற்காக வருகின்ற இருபத்தெட்டாம் தேதி சனிக்கிழமை தமிழ்நாடு முழுவதும் ஹிந்து முன்னணி சார்பில் ஹிந்து மக்கள் பெருமளவில் கலந்துக்கணும் அப்படின்னு ஹிந்து முன்னணி வேண்டுகின்றது. எல்லா ஆஞ்சநேயர் கோயிலுமே சூரத்தாங்காய் உடைத்து வழிபாடு நடத்துகின்றார்கள். நீங்கள் ஏதாவது கேட்கணும் அப்படின்னா அதாவது
இது மாட்டு இறைச்சியை உண்ணக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தீங்களே, இப்போ எல்லாருமே சாப்பிட்டுட்டீங்கல்ல அப்படிங்கிற பொருள்படும் வகையில் கிண்டல் பண்ணி பேசிக்கிறாரு.
கைது பண்ணணும் நக்சல்.
பாஜகவினுடைய மாநில நிர்வாகி அஸ்வத்தாமன் இன்னைக்கு அது தொடர்பாக வழக்கு இது புகார் கொடுத்துருக்கிறாரு. அதை பற்றி என்ன?
ஆ ஏன்னா அந்த பியூஷ் மனுஷங்கிறவர் வந்து ஒரு நக்சலைட்டு.
அவர் இதை பயன்படுத்திட்டு இந்த மக்கள் மத்தியிலே ஒரு கலக்கத்தை ஏற்படுவதற்கான ஒரு அறிக்கையாக தெரியுது. அவர் மீது வழக்கு தொடுத்து கைது செய்யணும் அப்படி இந்து முன்னணி விரும்புகின்றது.
நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் இது தொடர்பாக கருத்து தெரிவிக்கிறப்ப லட்டு சாப்பிட்டவங்கெல்லாம் என்ன செத்தா போயிட்டாங்க அப்படின்னு கேட்டிருக்காரு.
நாம் தமிழனுடைய சீமான்கிறவர் வந்து ஒரு சைமன். அதனால் அவர் சொல்கிறத நாம் ஒன்றும் ஆச்சரியப்பட வேண்டியதில்லை. அவர் ஒரு கிறிஸ்தவர் தான். அதனால் கிறிஸ்தவர் அப்படி தான் சொல்லுவாங்க. ஏன்னா இந்த நடந்ததெல்லாம் கிறிஸ்தவ ஆட்சியில் தான் நடந்திருக்குது. கிறிஸ்தவ முதலமைச்சராக இருக்கும்போது அது நடந்திருக்குது. அதனால் இந்த நாம் தமிழரில் இருக்கக்கூடிய சீமான் சொல்லுவது சைமான் சொல்லுவது ஒன்றும் தப்பு இல்லை. அப்படி தான் சொல்லுவார். வேற ஒன்றும் நாம் வித்தியாசம் நினைக்க வேண்டியதில்லை.
காங்கிரஸ் கட்சி அமைச்சர்களும் ஹெச் ராஜா உள்பட எல்லாருமே வந்து நக்சலைட்டு, ஒரு தீவிரவாதின்னு சொல்லிட்டு சித்தரித்து பேசியிருக்காங்க. அது சம்பந்தமாக இன்னைக்கு வந்து திருப்பூர் மாவட்டத்தில் மட்டும் பதினோரு காவல் நிலையங்களில் வந்து காங்கிரஸ் கட்சி சார்பில் வந்து புகார் மனு கொடுத்துருக்காங்க.
எனக்கு அந்த செய்தி என்னன்னு தெரியல. ஆனால் ராகுல் காந்தி நம்ம நாட்டை பற்றி வெளிநாடுகளில் சொல்கிறது அது ரொம்ப வேதனைக்குரியது. இங்கே செய்யட்டும், அவர் ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கார், உரிமை இருக்குது. இந்த அரசாங்கத்தில் என்ன குறைபாடு இருக்கோ சொல்கிறதுக்கான உரிமை இருக்குது. இங்கேருந்து வெளிநாட்டில் போய் சொல்கிறது நம்ம நாட்டை கேவலப்படுத்துகிற மாதிரி இருக்குது. அதை இந்து முன்னணி இந்த ராகுல் காந்தியை கடுமையாக கண்டிக்கின்றது.